முடக்கம் என்பது முயற்சி செய்யாமல் இருப்பதை தவிர வேறில்லை. குறையொன்றுமில்லை என்ற நம்பிக்கையே வாழ்வில் ஊன்றுகோலாக மட்டுமின்றி உயர்த்தும் ஏணியாகவும் உதவும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக திகழ்கிறார். கண்டங்கள் கடந்து சென்று தடகள போட்டிகளில் வெற்றி பதக்கங்களை சூடுவதை வாடிக்கையாக்கி கொண்ட இந்த மாற்றுத்திறன் படைத்த வீரர்.
கண்டங்களை கடந்து சாதித்து வரும் இந்த விளையாட்டு புயல் மையம் கொண்டிருக்கும் இடம் குமரி முனை. நாகர்கோவில் கணபதிபுரத்தைச் சேர்ந்த ராஜேந்திரன் ஜெயந்தி தம்பதியின் 4 குழந்தைகளில் 2 ஆண் குழந்தைகளுக்கும் பிறவியிலேயே பேசும் மற்றும் கேட்கும் திறன் கிடையாது. கடைக்குட்டி சுதன் சிறப்பு பள்ளியில் படித்தபோது விளையாட்டு ஆர்வத்தை வளர்த்து கொண்டதுடன் மும்முறை தாண்டுதல் போட்டிகளிலும் கலந்து கொள்ள ஆரம்பித்தார். அவரது சாதனைக்கு சாட்சியங்களாக குவிந்துள்ளன அள்ள முடியாத அளவில் பதக்கங்கள்.
இப்போ ஸ்கூல்ல இருந்து ஸ்போர்ட்ஸுக்கு போய் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஒலிம்பிக் லெவலில் வந்து விளையாட ஆரம்பிச்சிருக்கான். ஃபுல்லாகவே ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது ட்ரிபிள் ஜம்ப். பிரேசில், போலந்து, மத்திய பிரதேசம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துக்கு போயிருக்கான்.
பிரேசில் நாட்டில் 2021ஆம் ஆண்டு நடந்த டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியா சார்பில் கலந்து கொண்டு 4வது இடத்தை பிடித்தவர் சுதன். ஆனால் உலகம் தெரியாமல் இருந்ததால் மகனின் முன்னேற்றத்துக்காக கொட்டி கிடக்கும் வாய்ப்புகளை பற்றி அறியாமல் இருந்ததாக கூறுகிறார் அவரது தாயார். இப்போது ஊரும் உலகமும் பாராட்டுவதை கேட்டு மகிழ்கிறது மகனின் விளையாட்டு ஆர்வத்தை சீராட்டி வளர்த்த தாய் மனம்.
என்னது ஒரு ஷூ வாங்கினாலும் 10,000 15,000 ஆகும். அவன் உடனே என்கிட்ட தான் வந்து கேட்பான், எம்மா தாத்தான்னு. எப்படின்னா நல்லா சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவள். இங்கே நமக்கு அவ்வளோ அந்த அளவில் இல்லை. எல்லாருக்கும் வாயிலையுமே இனி வந்துடுவான் இனி வந்துடுவான்னு இருக்குது.
தேசிய மற்றும் உலக அளவிலான போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பதக்கங்கள் பெற்ற இந்த வீரருக்கு பாராட்டுகளும் குவிந்து வருகின்றன. வேலை வாய்ப்பு என்ற வாழ்வாதாரத்துக்கான தேவை கேள்விக்குறியாகவே நின்றாலும் உலக அரங்கில் இந்தியாவுக்கு மேலும் பெருமை சேர்ப்பதே சுதனின் லட்சியமாக இருப்பதாக கூறுகின்றனர் அவரது குடும்பத்தினர்.
காலையில் 4 மணிக்கு போயிட்டு 9 மணிக்கு தான் வருவாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் 3 மணிக்கு விளாட போயிட்டு 9 மணிக்கு தான் மறுபடியும் நைட்டு வருவாங்க. அப்படி ஃபுல்லாகவே விளாட்டு விளாட்டு அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஒலிம்பிக்கு செலக்ட் ஆகிருக்காங்க. அவங்களுக்கு ஆசையே இந்தியாவுக்கு வந்து நம்ம ஒரு கோல்டு மெடல் வாங்கி கொடுக்கணும்.
தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலிதரும் என்பது வள்ளுவர் வாக்கு. குறை உள்ளதே என்று முடங்கி போகாத மனமும் ஓய்ந்து போகாத ஊக்கமும் முயற்சிக்கான ஆணி வேர்களாக இருந்தால் எல்லாம் நிறைவாகவே அமையும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.